அப்ப அம்மா கிளம்பு நிக்கலையா?
நண்பர்களே, நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸில் இருந்து இந்த இப்போ நம்ம வந்திருக்க இடத்தெல்லாம் வந்து நம்ம வீடியோவாக பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இந்த பிரிட்ஜ் வழியாக அப்படியே அந்த லாஸ்ட் அந்த ஒரு ஜேசிபி கடந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஜேசிபி வரைக்கும் நம்ம போக போகிறோம். அது வரைக்கும் அங்கே போகிற வரைக்கும் நம்ம குழந்தைகளோட விளையாட்டுகளை இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஒரு அருமையாக, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, ரொம்ப ஒரு கலையோடு விளையாடுறதுக்கு அந்த விளையாட்டுகளை பாருங்களேன். சின்ன பிள்ளைகளுக்கு தண்ணின்னு சொன்னாலே அது ஒரு விளையாட்டு தான். எவ்வளோ ஒரு ஜாலியாக விளையாடுறாங்கன்னு பாருங்கள்.
ஆமாங்க, பல கோடி ரூபாய் செலவழித்து எங்கள் ஊரில் கட்டப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு பா பிரிட்ஜு, பிரிட்ஜுன்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு சட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தில் இருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த சட்டியும் இங்கேருந்து போகிற இந்த சட்டியும் ஒன்றா இணையுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. ஆனால் ரெண்டும் ஒன்றா இணைய போகிறது இல்லைங்க. இது ரெண்டா ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஆத்துவா மாதிரி போட்டு அதுக்குள்ளே வந்து நாட்டு படகுகளும் விசைப்படகுகளும் உள்ளே கரை பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த சட்டியை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்லா திரும்புங்க, நல்லா திரும்புங்க, எங்கே திரும்புங்க.
வாங்க, இப்போ இந்த சட்டி எந்த அளவுக்கு கடலுக்குள்ளே போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம டீமோட சேர்ந்து போய் பார்க்கலாம்.
சரி வாங்க, இப்போ நம்ம பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு அந்த முனை வரைக்கும் நம்ம போவோம்.
தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னா பரவாயில்ல தூரத்துக்கு போயிருக்கு. அங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு பாலம் ரெண்டையும் கொண்டு வந்து அப்படி நெருக்கிட்டு வச்சுருக்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் ரொம்ப தொலைவுலாம் கிடையாது. இன்னும் இந்த பாம்பை இன்னும் வந்து இந்த பிரிட்ஜு வந்து வளருதா இல்லை இதோட முடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி வாங்க வாங்க போகலாம். சரி வாங்க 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 போவோம்.
இந்த பிள்ளை அதுக்கு மேல
அவ்வளோ நம்ம டிக்கெட்டு பூரா வந்திருக்கு. ஆமாம், ஏய் விழுந்துடாத. சரி வாங்க, இப்போ நம்ம பாலத்தில் அங்கே கடைசி வரைக்கும் போவோம். இப்படி எல்லோரும் திரும்பிங்க, ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுப்போம். ஏய் எல்லாரும் திரும்பி, எல்லாரும் திரும்பு. மச்சான் திரும்பு மச்சான். வீடியோ கூட மாட்டேங்கிறேன். நம்ம பயணம் தொடங்கிருச்சு. வேற எங்கனே நிற்கக்கூடாது, நேராக போயிடனே. ஐம்பது மீட்ரு வந்துட்டோம். இன்னும் ஒரு எண்பது மீட்ரு நடக்க வேண்டியது இருக்குது. சோறு கட்டிட்டு தான் வரணுமோ காலையில் வந்தா? ஆ உட்காந்து சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு.
குளிக்க முடியல, என் வீடு எடுக்கிறாங்க.
யார் வர்றது பைக்ல? குந்துகால கட்டியிருக்கிற மாதிரி இதே ஒரு ஹார்பர் ஆக்குவாங்களோ?
அதுக்கு தான் வந்து கட்டுறாங்க.
ஏன்னா அந்த ஷேப் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
ம் அப்போது நம்ம டீம் வரவும் அப்படியே அந்த கடைசி முனைக்கு நம்ம போவோம். சரியா?
போகலாம் போகலாம்.
ஒரு வழியாக நம்ம டீமும் அங்கேருந்து நடந்து வந்துருச்சு, பக்கத்தில் வந்துருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் என் மகளோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து வந்துட்டு திரும்பி போயிட்டு மறுபடியும் போகிற ஆளுங்க. நம்ம அங்கே வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் போவோம். இப்போ நம்ம நம்ம டீமோட வந்து இப்போ பயணம் செய்வோம். வந்துருச்சு நம்ம டீமு. நம்ம நாடோடி மீனவன் டீம் வந்துருச்சு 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 வந்துருச்சு.
நான் நானா இல்ல இல்ல நீங்க வரட்டும் தான் உட்காந்துருக்கோம். வா பாப்பா. லூஸ்.
மாட்டுக்கு கேட்க மாட்டான், இருந்து கொடுத்துணும்ல.
ம்
சரி வாங்க, இப்போ நம்ம அந்த முனைக்கு போவோம். அங்கே இருக்கிற அந்த ஜேசிபி நிற்கிது, பேக்கோ லோடர், அந்த ப அதுக்கு பக்கத்தில் நம்ம போவோம் வாங்க.
இதுல கல் ரொம்ப
வந்தாச்சு, கிட்டாச்சிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஓய் என்ன நிஜமாதானா? ஆ போ. ராட்சச கைகள் கொண்ட வண்டி.
ஐயா சும்மா போங்க.
யார்ரா என்னடா
ஆனா
நீ ஏன்டா சம்மந்தம் இல்லாம கத்துற? ஏன் சொல்லிட்டு போங்க. நீ கிளம்பிட்டியா? பாய் பாய்.
பாய் சொல்லுமா.
ஆ முனைக்கு வந்தாச்சு. அந்த முனையில இருந்து சந்த முனை வரைக்கும் வந்தாச்சு. இனி எந்த முனைக்கு போறதுன்னு தெரியல. என்ன உட்காந்து சோறாதீங்க போறியா?
ஒரு போட்டோ மட்டும்
அவளே உட்கார எடுக்கல.
காசு வாரி.
ஆ
இதாங்க முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த பாலம் அங்கேருந்து வருது, இந்த பாலம் இங்கேருந்து போகுது.
ரமேஷ் உட்காரு. உட்காரு
இல்லை இதோட முடியுதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல.
உட்காரு.
முடிஞ்சுச்சு. இல்ல கட்டல, அதனால முடிஞ்சு.
ஏ இன்னும் போகும், இந்த அது வரைக்கும் போக மாட்டேது. அது இன்னும் போகும்.
நினைப்பாங்க என்னன்னா இங்க பாரு, குண்டுகால போட்டுருக்கிற சட்டி மாதிரி நினைப்பாங்க.
ஆ
அழுகு கிளம்பிட்டாளுங்க.
இது வேலை போட்டு சட்டியா?
குண்டுகால ஹார் என்ன my smile please.
மயில் மயிலி ப்ளீஸ் இல்லை,
ஏய், அந்த குண்டிகிட்ட மண்டை பாரு கேட்சி. ஏய் ஏய் இந்த இந்த மண்டல பாரு.
தேவடே வலை தூக்கி வாப்பா.
ஏன் இங்க வருவியாண்டா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாரு எல்லாரும், இங்கே பாரு.
மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
தப்பாரு தப்பாரு தப்பாரு.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் நாடோடி. நன்றி.